ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு நகராட்சிக்கு தேவையான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் கட்டுமான பணிகளை நகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாடு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து மின்மயமான தகன மேடை அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை நகராட்சி ஆணையர் ஹேமலதா, பொறியாளர் ஆசிர்வாதம் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இதனிடையே இறுதிக்கட்ட கட்டுமான பணிகள், சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என ஆணையர் ஹேமலதா தெரிவித்தார். அப்பொழுது நகராட்சி பணியாளர்கள் பலர் உடனிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.